நேர்களே, தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசி நேர்களே, வணக்கம். வாழ்க வளமுடன். தனுசு ராசிக்கு சனி பயிற்சி, சனி சனி பயிற்சி பகவான் என்ன பண்ணுவார்? அதாவது தனுசு ராசிக்கு சனி பகவான் அப்படிங்க ரெண்டுக்கும் மூணு கூடையவன். அதாவதுங்க தனுசு ராசிக்கு ரெண்டாம் ரெண்டு கூடையும் சனி பகவான், மூணு கூடையும் சனி பகவான் நாலாம் இடத்தில் இருக்கார். என்னங்க, அதாவது எட்டாம் இடத்துல சனி என்ன வேலை செய்யுமோ அதை பாதி நாலாம் இடத்துல கண்டிப்பாக செய்யும். அதை நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மூவ்மெண்ட் பண்ணி ரெடி பண்ணிக்கணும். நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? தனுசு ராசிக்கு ரெண்டா ரெண்டு கூடையும் சனி பகவான், மூணு கூடையும் சனி பகவான், ரெண்டுக்கும் மூணு கூடையும் சனி பகவான் நாலாம் இடத்துல இருக்கார். நாலாம் இடத்துல சனி பகவான் இருக்கும்போது என்னன்னா, நாலாம் இடங்கிறது சுகஸ்தானம். தாய், வண்டி, வாகனம், வீடு, மனை, சொத்து அப்படி சொல்லக்கூடியதே நாலாம் இடம். அப்போ நாலாம் இடத்துல வந்து சனி இருந்தால் நல்ல சட்டை போட முடியாதுங்க. பார்த்தீங்கன்னா ஒரே அழுக்கு சட்டையே நாலு நாளாக போட்டுட்டு இருப்பாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இங்கே வெளியில் போயிட்டு வந்து அப்படியே கழட்டி வச்சுருவாங்க. அப்புறம் மர உள்ளே இங்கே போட மாட்டாங்க. வெளியில் போகும்போது மறுபடியும் அதை போட்டுப்பாங்க. அதே அதே கலர். நான் பார்த்துக்க சில பேர்த்துக்கு தனுசு ராசிக்காரங்க நாலு நாளாக ஒரே சட்டை போட்டுக்கிறாங்க. ஏன் அப்படின்னு கேட்டால் நாலாம் இடங்கிறது சுகஸ்தானம். சுகஸ்தானங்கிறது சுகஸ்தானத்தில் சனி உட்காரும்போது அப்போ அந்த பழசு பழையது அது அதாவது இந்த சனி போனால் வந்தால் வெளியில் போயிட்டு வந்தாலும் கையால் கழுவுன்னு சொல்லுவாங்க. பாருங்க, சொட்ட சொட்டையாக கழுவிட்டு உள்ளே வருவாங்க. ஏன்னா தனுசு ராசிக்கு ரெண்டுக்கும் மூணு கூடிய சனி நாலாம் இடத்துக்கு போகக்கூடாது. நாலாம் இடம்னா சுகத்தை கெடுப்பார், சந்தோஷத்தை கெடுப்பார், விரயத்தை, அதாவது தாய்க்கு விரயத்தை கொடுப்பார், தாய்க்கு தலை பாரத்தை கொடுப்பார். தலை மேலே நாலாம் இடத்துக்கு மேலே வந்து உட்காரும்போது மீனை வந்து நீர் நீர் ராசி, நீர் ராசியில் போய் சனி போன், அதுவும் நீர்க்கரகம் இதுவும் நீர்க்கரகம் போடும்போது தலையில் நீர் கோத்துன்னு சொல்லுவாங்க, தலை வலிக்குதும்பாங்க, ஒத்த தலை வலிக்குதும்பாங்க. இதெல்லாம் வந்து தனுசு ராசிக்காரங்களுக்கு நாலாம் இடத்துல சனி போகும்போது அந்த மாதிரி ஒரு அமைப்பை கொடுத்துட்டு போகும். சனி யாருங்க தனுசு ராசிக்கு ரெண்டுக்கும் மூணு கூடவே. தனுசு ராசிக்கு ரெண்டு கூடவே சனி பகவான். ரெண்டாம் இடம் தனம், குடும்பம், வருமானம் சொல்லக்கூடாது. அந்த தனுசு ராசிக்காரங்க ஓஹோன்னு சொல்லி பேசுனாங்கன்னு வச்சுக்க, நான் கார் வாங்க போறேன் அப்படின்னா கண்டிப்பாக கார் வாங்க முடியாது. நான் இப்போ வீடு கட்ட போகிறேன் அப்படி சொன்னால் கண்டிப்பாக வராது. ஆனால் ஒரு இடம் வாங்க போகிறேன்ப்பா, ஒரு ரெண்டு மூணு லட்ச ரூபா கையில் இருக்குது, ஆனால் என் ஃப்ரெண்டு ஒரு ஒரு பத்து லட்ச ரூபா தரம்னாருங்க, போட்டு கட்டிக்கலாம், ஆனால் இன்ட்ரெஸ்ட்லாம் ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு வேணான்னு சொன்னாருங்க அப்படின்னு தனுசு ராசிக்காரங்க பெருமையாக யார்கிட்ட சொன்னாங்கன்னா அந்த பணம் பத்து லட்சமும் கொடுக்குறோம்னு சொன்னாங்களே ஃப்ரெண்டு, அவர் வெளியூர் போயிடுவார், வெளியூர் போயிடுவார், காசே இல்லைங்க அப்படிங்கிற கண்டிஷனில் நின்றுக்கும். இப்படி வந்து தனுசு ராசிக்காரங்க யாராக இருந்தாலும் சரி, அதாவது மூணாம் இடங்கிறது தவுள் தொடர், இன்டர்நெட்டு அப்படின்னு சொல்லக்கூடாது. மூணாம் இடம் ஒரு தனுசு ராசிக்காரங்களுக்கு சனி ரெண்டுக்கும் மூணு கூடையவன். மூணாம் இடம்னா என்னங்க? அதாவது தவுள் தொடர், இன்டர்நெட்டு அப்படி சொல்லக்கூடாது. அப்போ ஒரு மொபைல் ஒன்று உடையும், ஒரு மொபைல் காணாமல் போகும். அப்போ பாருங்க, அவங்க மொபைல் மாற்றிக்கிட்டே இருப்பாங்க, டிசைன் டிசைனாக மாற்றிருப்பாங்க. சனி இல்லவா இங்க பாருங்க, அதாவது மொபைல் மாற்றிட்டு இருப்பாங்கன்னா புது மொபைல் வாங்க மாட்டாங்க, பழசவே பெருக்கி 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 நல்லதாக பார்த்து யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. ஏன்னா மூணாம் இடங்கிறது சனி பகவான், நாலுக்கு போயிடுச்சு. இப்போ பாருங்க, வீடு வண்டி வாங்கணும் பார்த்தாலும் சரி, பழைய வீடு பழசு தான் பார்ப்பாங்க.
பழைய வீடு இருந்தால் பார்ப்போம், அது கட்டின வீடாக வாங்கிக்கலாங்க அப்படிங்கிற ஒரு அந்த அந்த டேலண்ட்டு திறமை தான் அவங்களுக்கு அந்த தனுசு ராசி தனுசு லக்கணத்துக்காரங்களுக்கு கிடைக்கும். அப்போ தனுசு ராசி எப்பயுமே சூடான உடம்பு, சூடானதாக இருக்கும். தனுசு ராசி அதிபதி குரு பகவான், ராசி அதிபதியும் நாலுக்கு அதி நாலுக்குடையவனும் குரு பகவான். அப்போ அவர் போய் எப்படின்னா மிதுனத்தில் ஏழாம் இடத்துல உட்காந்துருக்கார். ஏழாம் இடத்துல உட்காந்து என்ன சொல்லுங்க, ஏழாம் பார்வையாக தனுசு ராசியை பார்க்குறார். என்னங்க, அதே ஒன்பதாம் பார்வையாக எங்கே பார்க்குறார்? தனுசுக்கு மூணாம் இடம் கும்பத்தை பார்க்குறார். மூணாம் இடத்தை பார்க்குறார், முயற்சி சனத்தை. அப்போ அப்போ அந்த குரு அப்புறம் பதினொன்றாம் பார்வையை பார்க்குறாருங்க. அதாவது பதினொன்றாம் பார்வையாக தனுசுக்கு அப்போ துலா ராசியை பார்க்குறார். துலா பதினொன்றாம் இடங்கிறது பேங்க் பேலன்ஸு, பேங்க் லாக்கு, வருமானம் சொல்லக்கூடியது வந்து கண்டிப்பாக வந்து வருமானம். அந்த சனி பயிற்சி கொஞ்சம் இதாக இருந்தாலும் குரு பார்வையில் அந்த மூணாம் இடம் வலுத்திருக்கும். மூணாம் இடங்கிறது மொபைலில் இன்டர்நெட் தகவல் துறை நல்லாயிருக்கும், நகை நட்டு ஆடை வரும் நல்லாயிருக்கும். ராசி பார்க்கும்போது அந்த சனி அந்த சனி நாலாம் இடத்துக்கு போனாலும் சுகஸ்தானத்தை கெடுத்தாலும் அந்த குரு பார்க்கும்போது அந்த சாதகர் தெளிவாக இருப்பார். பதினொன்றாம் இடம் சொல்லப்படுது பேங்க் பேலன்ஸு, பேங்க் சம்மந்தப்படுது, அந்த அமௌண்ட்டு சம்மந்தப்படுறதும் கண்டிப்பாக இருக்கும். வாழ்க வளமுடன், வாழ்த்துக்கள்.